வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் ஆனந்த், மோட்டார் சைக்கிள் கடை வைத்திருக்கின்றேன். எனக்கு தம்பி தங்கை. அப்பா சிறு வயதிலேயே இறந்து விட்டார். அம்மா மட்டும். வீட்டில் நான் தான் மூத்த மகன். அப்பொழுது நான் 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தலைமை ஆசிரியர் என்னை அழைத்தார். அப்பாவின் நண்பர் அங்கு நின்று கொண்டிருந்தார். ஆனந்த், உங்கள் அப்பாவின் நண்பனுடன் வீட்டுக்கு செல் என்றார்கள். எனக்கும் சற்று ஒன்றும் புரியவில்லை. நானும் அப்பாவின் நண்பரின் கைகளை பிடித்து கொண்டு வீட்டுக்கு வந்தேன். அங்கு வீட்டில் கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். அழுகை சத்தமாக இருந்தது. எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. உள்ளே நுழைந்தேன். அம்மா தலையில் அடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தார். என் தம்பி தங்கைகளுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் விளையாடி கொண்டிருந்தார்கள். உள்ளே நுழைந்தேன். அப்பா இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். தொழிற்சாலையில் அப்பா வேலை செய்து கொண்டிருந்த போது இதய வலி ஏற்பட்டு இறந்து விட்டார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மாவை கட்டி பிடித்து அழுது கொண்டிருந்தேன். பின்பு அனைத்து சடங்குகளும் முடிந்துவிட்டது. 10 நாட்கள் ஏதோ பசி இல்லாமல் எங்கள் வாழ்க்கை ஓடியது. பின்பு பசிதான் எங்கள் வாழ்க்கையின் அடிப்படையாக ஆரம்பித்தது. அன்று நள்ளிரவு 4 பேரும் படுத்து கொண்டிருந்தோம். எங்கள் கதவை யாரோ தட்டுவது போல் தோன்றியது. அம்மா சென்று கதவை திறந்தார்கள். அப்பாவின் நண்பன் அரிசி மாவு போன்ற பொருட்களை கையில் வைத்து கொண்டிருந்தார். அம்மாவை பார்த்து, கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டதும் அம்மாவிற்கு கோபம் வந்து விட்டது. அனைத்து பொருட்களையும் வீதியில் வீசிவிட்டார்கள். அவரை திட்டி அனுப்பிவிட்டார். அம்மா அழுது கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது என்று எனக்கு ஏதோ அப்போது தெரிந்து கொண்டேன். அம்மாவிடம் என் தங்கையின் தம்பியும் நான் படிக்க வைக்கிறேன், நான் வேலைக்கு செல்கிறேன் என்றேன். 13 வயதிலிருந்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். மோட்டார் சைக்கிள் கடை. நாள் முழுவதும் வேலை செய்து கொண்டிருந்தால் 50 ரூபாய் கொடுப்பார்கள். கை அடிபட்டிருக்கும். இருந்தாலும் என் தம்பியின் தங்கையின் முகம் வாடியதில்லை. அந்த மகிழ்ச்சி எனக்கு ஆதரவு கொடுத்தது. நான் வேலை செல்ல ஆரம்பித்ததும் எங்கள் வீட்டில் பசி கொடுமை தீர்ந்து விட்டது. நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். காலங்களும் அப்படியே சென்று கொண்டிருந்தது. என் தம்பி தங்கைகள் கல்லூரி படிக்க தொடங்கினார்கள். நான் தனியாக ஒர்க் ஷாப் ஒன்று ஆரம்பித்தேன். நன்றாக சென்று கொண்டிருந்தது. அந்த 21 வயதில் எனக்கு காதலும் ஒன்று வந்தது. அன்று என் கடையில் அமர்ந்து கொண்டிருந்தேன். பஸ் நிலையத்திலிருந்து வேக வேகமாக ஒரு பெண்மணி என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். வெயிலில் வந்ததால் அவள் முகம் சிவந்திருந்தது. உடல் வேர்வையால் சொட்ட ஆரம்பித்தது. அழகான முகம், அன்பான பேச்சு, அனைத்து ஆண்களையும் கவரக்கூடிய வசீகரமான முகம். என்னிடம் அவள் வேலை செய்கின்ற கடையின் முகவரியை கேட்டாள். அவளின் பெயர் மலர்விழி. அழகான தமிழ் பெயர்.
அன்றிலிருந்து அவள் என்னை பார்க்க, நானும் அவளை பார்க்க இப்படியே சென்றது. அன்றொரு நாள் அவள் தன் காதலை என்னிடம் சொன்னாள். நானும் சம்மதம் சொல்ல எங்களுக்குள் காதல் வந்தது. வெளியே எங்கும் செல்வதில்லை. அவளிடம் தினமும் பேசுவது மட்டுமே. அன்றிலிருந்து அவள் என் மனைவியாக நான் ஏற்றுக்கொண்டேன். சில நாட்கள் அவள் கடைக்கு வரவில்லை. எனக்கு எதுவும் செய்து கொள்ள முடியவில்லை. 2 நாள் கழித்து அவள் வேலைக்கு வந்தாள். என்ன நடந்தது என்று கேட்டேன். அவள் சொன்னது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னை பெண் பார்க்க வந்தார்கள் என்று. அப்பொழுது சொன்னாள், ஆனந்த், உன்னை நான் மறக்க முடியவில்லை. எங்காவது சென்று நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்றாள். அப்பொழுது அவளிடம் சொன்னது, என் குடும்ப சூழ்நிலையை நினைத்துப்பார். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு சில நாட்கள் ஆகும். அதுவரை நீ காத்திருக்க வேண்டும் என்று சொன்னேன். அவள் ஒன்றும் சொல்லவில்லை, சென்று விட்டாள். சில நாட்கள் அவள் வேலைக்கு வரவில்லை. மனதில் குழப்பத்தோடு இருந்தேன். அவள் தோழியுடன் கேட்டேன், மலர்விழி வேலைக்கு வரவில்லையா என்று. அவள் சொன்னது, அவளுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்று. எனக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. அவளை நான் மனைவியாக நினைத்தேன். அவள் மற்றவனின் மனைவியானது எனக்கு உள்ளம் கலங்கியது. இதுதான் என் தலைவிதி என்று நினைத்து கொண்டு என் குடும்பத்தையும் எனது வேலையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். என் தம்பியும் தங்கையும் நன்றாக படித்து கொண்டிருந்தார்கள். என் தங்கையின் படிப்பு முடிந்துவிட்டது. திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தோம். ஆனால் என் தங்கைக்கு ஒரு கண்டிஷன், எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றால் நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். பெண் பிள்ளைகளை எத்தனை நாளைக்கு வீட்டில் வைத்திருக்க முடியும்? நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று நல்ல இடத்தில் திருமணம் முடிந்தது. அவர் பெயர் அஸ்வின். என் தங்கையின் விருப்பப்படி மாப்பிள்ளை அமைந்து விட்டது. கடன் வாங்கி திருமணத்தை நன்றாக செய்து வைத்தேன். என் தம்பியின் படிப்பை முடிந்தது. வேலைக்கு சென்றான். சில நாட்கள் நன்றாக வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். அன்றொரு நாள் அவனிடம் நான் சொன்னேன், உனக்கு பணம் வந்தால் சேர்த்து கடனை அடைத்து விடலாம் என்று. அவன் என்னிடம் சொன்னது, அண்ணா, நான் மேலே மேனேஜர் படிப்புக்கு படித்து கொண்டிருக்கின்றேன். என் வருமானத்தை அதில் செலவு செய்து விட்டேன் என்று. நானும் சம்மதித்து விட்டேன். அவன் வாழ்க்கையை அவன் போராடுகிறான் என்று. நானும் அவனிடம் கேட்பது அப்படியே விட்டுவிட்டேன். சில நாட்கள் அப்படியே போய்க் கொண்டிருந்தது. அன்றொரு நாள் எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்கு வந்தார்.
அவர் மகளை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று. நான் இப்போது திருமணம் வேண்டாம் என்றேன். ஆனால் அம்மா பிடிவாதமாக சம்மதிக்க வைத்தார்கள். நான் ஒரு கண்டிஷன் மட்டும் சொன்னேன், எனக்கு வரதட்சணை வேண்டாம் என்று. எளிய முறையில் திருமணம் நடந்தது. என் மனைவியின் பெயர் சாந்தி. அமைதியாக இருப்பாள், எதிர்த்து எதுவும் பேச மாட்டாள். அன்று முதலிரவில் அவளுக்காக காத்திருந்தேன். அவள் என் பக்கம் வந்து அமர்ந்து கொண்டாள். அவள் கண்களில் கண்ணீர். என்ன சாந்தி என்று கேட்டேன். அவள் சொன்னது, நீங்கள் எங்கள் அப்பாவிடம் வரதட்சணை வேண்டாம் என்று சொல்லிவிட்டீர்கள். எங்களிடம் கொடுக்கவும் ஒன்றுமில்லை. உங்கள் நல்ல மனசு அப்போதுதான் தெரிந்தது. இந்த ஜென்மம் முழுவதும் உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன். அவள் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு நம்பிக்கை கொடுத்தது. அவள் நெற்றியில் முத்தமிட்டேன், கட்டி அணைத்து கொண்டேன். அவள் எனக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து சந்தோஷங்களும் எனக்கு கொடுத்தாள். அவளுக்கு நான் கொடுக்க வேண்டிய முழு சந்தோஷத்தையும் கொடுத்தேன். எனக்கு எத்தனை கவலைகள் இருந்தாலும் சாந்தி எப்பொழுதும் அமைதியுடன் என் குடும்பத்தை கவனித்தாள். அந்த மன நிம்மதியுடன் என் வேலையை தொடங்கினேன். என் தம்பி தான் வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். பின்பு வெளிநாடு சென்று விட்டான். நான், அம்மா, சாந்தி மூவரும் வீட்டில் கவனித்து கொண்டிருந்தோம். என் தங்கை பெரிய இடத்தில் திருமணம் செய்து கொண்டதால் அவள் அவ்வப்போது மட்டுமே வந்து செல்வாள். அம்மா அவளை சென்று பார்த்துவிட்டு வருவார்கள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. நானும் கடனை மெதுவாக அடைத்து வந்தேன். ஒரு வருடம் கழித்து எங்களுக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. நவீனா என்று பெயர் வைத்தோம். குறைந்த வருமானமாக இருந்தாலும் வாழ்க்கை நன்றாகவே ஓடியது. அன்றொரு நாள் நவீனா விளையாடி கொண்டிருந்தாள். மயங்கி விழுந்தாள். என் மனைவி அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாள். எனக்கும் அழைப்பு, அவசரமாக சென்றேன். அங்கு டாக்டர் சொன்னது, உங்கள் மகளுக்கு மூளையில் கட்டி ஒன்று உள்ளது. சிறிய ஆபரேஷன் செய்ய வேண்டும். அதற்கு பெரிய தொகை கேட்டார். எனக்கு மயக்கம். இவ்வளவு பெரிய தொகை எங்கு போய் கேட்பது? 2 நாட்கள் மட்டுமே நேரம் கொடுத்தார்கள். நான் என் தங்கையின் வீட்டுக்கு சென்றேன். எப்படியாவது பணத்தை வாங்கிவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் என் தங்கை சொன்னாள், அண்ணா, எங்களிடம் பணம் இல்லை. உங்க மாப்பிள்ளை தொழில் தொடங்கி நஷ்டம் அடைந்தார். எங்களிடம் எதுவும் கேட்க வேணாம் என்றாள். அதை கேட்டதும் மனம் உடைந்தது. அம்மா அமைதியாக நின்றார்கள். அங்கிருந்து சொல்லாமல் வந்துவிட்டேன். பின்பு தம்பியுடன் சொன்னேன். அவன் சொன்னான், எனக்கு பணம் இல்லை, இங்கு செலவு அதிகம், நீங்க எங்காவது கடன் வாங்கிக் கொள்ளுங்கள். அவன் சொன்ன பதில் என்னால் தாங்க முடியவில்லை.
மருத்துவமனைக்கு வந்து மனைவியிடம் சொன்னேன். அவள் கேட்டாள், பணம் ரெடியானதா, மகளின் ஆபரேஷன் செய்யலாமா என்று. அவள் மடியில் நான் தலை வைத்து கொண்டு அழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது என் தோளில் ஒரு கை. திரும்பி பார்த்தேன். என் மாமனார், சாந்தியின் அப்பா. அவர் கைகளால் என் கண்ணீரை துடைத்தார். அவர் மஞ்சப்பை ஒன்று கொடுத்தார். இதை டாக்டரிடம் கொடுங்கள் என்றார். அதை திறந்து பார்த்தபோது பணம். இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டேன். நிலத்தை விற்றுவிட்டேன். மகளை பற்றி யோசித்தேன். இதை எடுத்து செல்லுங்கள், நிலம் மீண்டும் வாங்கலாம், மகள் இப்பொழுது காப்பாற்ற வேண்டும் என்றார். அவரை பார்த்தவுடன் சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. மருத்துவமனையில் பணத்தை கட்டினேன். ஆபரேஷன் வெற்றிகரமாக முடித்தது. என் மகளும் நன்றாக குணமடைந்தாள். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்து கொண்டேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு குடும்பத்திற்காக வாழ்ந்தேன். என் காதலை தியாகம் செய்தேன். ஆனால் இறுதியில் என்னை உண்மையில் நேசித்தது என் மனைவியும் அவர் குடும்பம்தான். நான் நினைத்து கொண்டேன், மனிதனுக்கு பொது நலம் இருக்க வேண்டும். ஆனால் அது அதிகமானால் நம்மளையே ஏமாற்றிவிடும். எவ்வளவு பொது நலம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு சுயநலம் இருக்க வேண்டும். அதை நான் புரிந்து கொண்டேன். என் மகளுடன் மனைவியுடன் சந்தோஷமாக வாழ்கின்றேன். இதுதான் என் வாழ்க்கை. நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.